அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு துக்ககரமான நாளிலே உங்களை எல்லாம் சந்திக்கின்றேன். உண்மையிலேயே மனம் வெதும்பி இந்த பதிவினை இடுகின்றேன். கடந்த சில நாட்களாக நம்முடைய அமைப்பின் வேலை காரணமாக நம்முடைய பதிவுகள் தொடர்ந்து வர இயலவில்லை, வருந்துகிறேன். கரூர் இன்றைக்கு இந்தியா முழுவதும் பேசுபொருளாக இருக்கிறது. நடிகர் மற்றும் தவெக தலைவர் விஜய் அவருடைய கொள்கை மீதும் அவர் கட்சி மீதும் நமக்கு ஒரு எதிர்ப்புணர்வு தான் இருக்கிறது. அது உள்ளபடியே நாம் விஜய் கட்சியை தாவைக்கனுடைய கொள்கைக்கு எதிரானவர்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நேற்று நடந்த கரூரில் நேற்று நடந்த அந்த தேர்தல் பிரச்சார பரப்புரையின் போது இறந்த நாற்பது பேர் மிகவும் வரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமாக கருதுகிறேன். பச்சிளங்குழந்தைகள், பெண்கள், கர்ப்பிணிகள், இளைஞர்கள் என எல்லாம் நாற்பது வயதுக்கு கீழானவர்கள். ஆளுங்கட்சியினுடைய திமுகவினுடைய அராஜக போக்காக நான் இதை கருதுகிறேன். போதிய பாதுகாப்பில்லை. அது சம்பந்தமாக ப்ரெஸ் மீட்டில் ஐஜியிடம் சாரி டிஜிபியிடம் கேள்வி கேட்டபோது அவர் பாதியிலே எழுந்து செல்கின்ற காட்சியை நம்ம பார்க்கிறோம். ஏன் போதிய பாதுகாப்பு தரவில்லை அப்படின்னு கேட்டால் அந்த காவல்துறை அதிகாரி எழுந்து செல்கின்றார், பதிலளிக்க முடியவில்லை. மதியானம் ஒரு மூன்று இருபது போல திமுக ஐடி விங்கிலிருந்து ஒருத்தர் வந்து பதிவிடுகிறார், கும்பமேளாவை போல எங்கேயும் துக்ககரமான சம்பவம் சங்கம் நடை நடைபெறலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பதிவை இட்டிருக்கின்றார். அது சமூக வலைதளங்களிலே ஆகிறது. அதே போல் நடிகர் விஜய் மற்றும் தவெக தலைவர் விஜய் கேட்ட இடம் ஒதுக்கப்படவில்லை அப்படிங்கிறது தான் தெரிகிறது. இருபத்தோரு நிபந்தனைகள் போட்டிருக்காங்க, இருபது நிபந்தனைகள் போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அந்த கூட்டம் இதுவரை தி தவெகவுக்கு எவ்வளோ வந்திருக்கிறது? அவர் ஒரு அவர் ஒரு பிரபலமான நடிகர், அவரை பார்ப்பதற்கான கூட்டம் அதிகம் வரும் அப்படிங்கிறது சாதாரண குழந்தைக்கு கூட தெரியும். அப்படி இருக்கும்போது அவ்வளவு கூட்டங்கள் வரக்கூடிய அளவிற்கான இடம் ஏன் ஒதுக்கப்படவில்லை என்கின்ற ஒரு விஷயமும் கேள்வியாக தொக்கி நிற்கின்றது. அதாவது தவெக தலைவர் மீது தப்பு இருக்கிறதா, தவறு இருக்கிறதா அப்படின்னா நிச்சயமாக இருக்கிறது, அதில் மாற்று கருத்து இடமில்லை. அவர் நேற்றைக்கு அந்த இறந்த செய்தி கேட்டவுடன் கூட்டத்தை முடித்துவிட்டு அவசர அவசரமாக சென்னை சென்றது தவறான விஷயம். அவர் ஒரு தலைவராக தன்னை ரசித்த ரசிகர்களுடைய மரணத்திற்கு அங்கே இருந்து, கரூரிலே இருந்து அவர் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்திருக்க வேண்டும். அட்லீஸ்ட் வேற எதுவும் செய்யலைன்னா கூட கரூரிலே இருந்திருக்க வேண்டும். தவெக தரப்பில் நம்ம பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கரூரில் விஜய் இருந்திருந்தால், இன்னைக்கு செய்தி வந்திருந்தது, அதாவது தடிமாட்டு பசங்க மாதிரி இருக்கிறானுங்க, காட்டெருமைகள் மாதிரி இருக்கிறானுங்க, அவனுங்க மாணவர் அமைப்பு என்று சொல்லி பனையூரில் தவெக தலைவர் விஜய் அவருடைய வீட்டை முற்றுகையிட செல்கின்றார்கள். அப்போ இந்த மாதிரியான திமுகவினுடைய ஒட்டுண்ணிகள், திமுக போடும் பிச்சை பிஸ்கட்டுகளுக்கு பெடிகிரிக்கு வாலாட்டும் சிலர் விஜயை தாக்கக்கூடும் அப்படின்ற ஒரு அச்சமும் இருந்ததாக கூறப்படுகிறது. அது எவ்வளவு தூரத்துக்கு உண்மை என்பது நமக்கு தெரியவில்லை. அது பொதுவான பேச்சை நான் இங்கே பொது பார்வையில் மக்கள் வைத்த கருத்தை நான் இங்கே தெரிவிக்கின்றேன். அதே போல ஆளுகின்ற திமுக அரசு உடனடியாக அந்த ஓட்டை அறுவடை செய்யும் நோக்கிலே செயல்பட்டது. அங்கே வந்துட்டு அன்பில் மகேஷ் அழுந்து ஒரு நாடகத்தை போடுகிறார். அவர் ஏன் அவ்வளவு சீக்கிரம் அங்கே வ வந்தார், எப்படி வர முடிந்தது, அவருக்கு வேற வேலை இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் பல்வேறு தரப்பட்ட கேள்விகள் நமக்கு எழுகின்றன. செந்தில் பாலாஜி நிகழ் நிகழ்விடத்திற்கே வந்தார். அது ஒரு பக்கம் சிற நம்ம வந்துட்டு அரசியல் இல்லாமல் பார்த்தால் ஓஹோ பரவாயில்ல வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம இது பண்ணாலும், இன்னொரு பக்கம் இந்த கூட்டத்தை, தாவைக்காவுடைய கூட்டத்தை திமுகவில் தாங்க முடியவில்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. சின்னது வந்து இதை விஜயனுடைய வருகையை பார்த்து பயந்து விட்டார் அப்படிங்கிறதும் யதார்த்தமான உண்மை. பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கவில்லை. அந்த பிரச்சனைக்கு காரணமாக ஒரு இடத்துல அரு அடிதடி நடந்தது, இந்த காவல்துறை தடியடி நடத்தினார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தீவிரமான விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை இங்கே வைக்கின்றேன். சிசி சிசிடிவி ஃபுட்டேஜ் அவ்வளவும் டெலீட் பண்ணாமல் எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜையும் தெளிவர பார்த்து அதை ஓய்வு பெற்ற நேர்மையான நீதிபதிகள் விசாரித்து இதிலே காவல்துறையினுடைய தவறு நிறைய இருக்கிறது, அரசினுடைய தவறு இருக்கிறது, இதையெல்லாம் தண்டிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்கின்றேன். அதே போல தவெக அவர்கள் மீது தவறு இருந்தால் அவர்களையும் தண்டிக்க வேண்டும் என்கின்ற ஒரு இதை வைக்கின்றேன். மொத்தத்தில் ஒரு கூட்டத்தில் பிரச்சார ஒரு நடிகர் ஒரு தலைவருடைய ஒரு கட்சியினுடைய பிரச்சார கூட்டத்தில் இதுவரை இல்லாத அளவிற்கு நாற்பது பேர், அதுவும் வாழ்க்கை என்னவென்று காணாத சிலர், பிறந்து இந்த உலகத்தை காணாத சிலர், இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய விஷயங்களை புரிந்து கொள்ள முடியாத இன்னும் அந்த பக்குவத்திற்கு வராத சிலரெல்லாம் இறந்திருப்பது மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்கின்றது, வருத்தத்தை தருகின்றது. வருங்காலத்தில் அரசியல் தலைவர்கள் தங்களுடைய தொண்டர்களை சரியான முறையில் அரசியல்படுத்த வேண்டும். அந்த அரசியல் படுத்துவதில் விஜய் தவறிவிட்டார் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரிகிறது. அதை திருத்தி இப்போது நடந்ததற்கான தண்டனையை அவராகவே பெற்றுக்கொண்டு தன்னை திருத்தி தன்னை நம்பி வரக்கூடிய தொண்டர்களை அவருடைய உயிருக்கு எந்த சேதாரமும் இல்லாமல் விஜயகாந்த் போல நடத்த வேண்டும் அப்படிங்கிறது நம்முடைய வேண்டுகோளாக இருக்கிறது. இந்த அர இந்த இந்த பிண அரசியலை வைத்து பிண பிணங்களை வைத்து பச்சிளங் குழந்தைகளுடைய பிணங்களை வைத்து பிணந்தின்னி அரசியல் வய வியாதிகள், யூடியூபர்கள், பெடிகிரிக்கு வாலாட்டும் ஒட்டு ஒட்டுண்ணிகள் துள்ளி குதிக்கின்றார்கள். ஐயோ, இது அத்தனையும் தாவைக்கதான் காரணம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நீங்கள்லாம் வந்துட்டு சுப அந்த அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர் உதயகுமார் திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டாரே, எங்கே சென்றிருந்தீர்கள்? அதை பற்றி உங்களுக்கு பேசுவதற்கு திராணி இருக்கிறதா, தில் இருக்கிறதா? லீலாவதி, தா கிருஷ்ணன், சாதிக் பாட்ஷா இப்படி அடுக்கி கொண்டே போகின்ற போலாம் திமுகவினுடைய கொலைவரி ஆட்டத்திற்கு. அந்த திமுகவிற்கு வக்காலத்து வாங்கி பேசுகின்றீர்களே, உங்களுக்கெல்லாம் மானம் வெக்கம் ரோசம் அப்படின்ட்டு ஏதாவது இருக்குதா? இல்லை சமுதாய சம் இந்த சமுதாயத்தின் மீது ஒரு சிறிதளவாவது அக்கறை இருக்கிறதா? விஜய் மீது தவறென்றால் விஜய் வந்து கொலையாக செய்யவில்லை, ஆனால் கொலையாக செய்தவர்கள் இந்த திமுகவினர் அப்படிங்கிறத வன்மையான குற்றச்சாட்டை நான் வை வைக்கின்றேன். இந்த திமுகவினரை எதிர்த்து பேச வக்கற்றவர்கள். கீழ்வெண்மணி போராட்டம் எப்போ நடந்துச்சு?
மாஞ்சோலை படுகொலைகள், இதற்கெல்லாம் வாயையும் எல்லாத்தையும் பொத்திட்டு இருந்தீங்களேடா, பெடிகிரிக்கு வாலாட்டக்கூடிய நாய்களா நீங்களெல்லாம். வேற எந்த கட்சியை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு அருகதை அப்படின்றதே இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இது என்னுடைய கருத்து இல்லை மட்டுமல்ல, பொதுமக்களுடைய கருத்தும் இதுவாகத்தான் இருக்கிறது. திமுக இதை பற்றி பேசுவதற்கான அருகதை சுத்தமாக கிடையாது. அதே போல திமுகவிற்காக வாலாட்டக்கூடிய நபர்களுக்கும் ஒட்டுண்ணிகளுக்கும் திமுகவை நம்பி வாழ் வாழ்பவர்களுக்கும் அதை சார்ந்து வாழ்பவர்களுக்கும் இதை பற்றி பேசுவதற்கு எந்த அரு அருகதையும் கிடையாது என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக இந்த கீழ்த்தர பிணந்தின்னி அரசியலை விட்டுவிட்டு இந்த நாற்பது பேருடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திப்போம். மேலும் இதுபோல நிகழ்வுகள் நிகழா வண்ணம் தடுக்க வேண்டும். இதற்கு காரணமான அரசியல் வியாதிகள், அதிகாரிகள் தண்டிக்கப்பட வேண்டும். எக்காலத்திலும் இது போன்ற நிகழ்வுகள் நடக்கக்கூடாது. இந்த மாதிரியான அரசியல் காழ்ப்புணர்ச்சி பிரச்சனைகள் இத்தோடு முடித்து வைக்க முடித்து வைக்கப்பட வேண்டும் என்பதையும் நீதித்துறையை பார்த்து கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். என்னுடைய அந்த இளஞ்சிறார்களுக்கும் அந்த இறந்து போன நாற்பது வயது தாண்டாத அத்தனை பேரும் நாற்பது நாற்பது பேர் இறந்திருக்காங்க. நாற்பது பேரும் இளைஞர்கள், குழந்தைகள், கர்ப்பிணிகள். என்ன பாவம் செய்தாங்கன்னு தெரியல. அத்தனை பேருக்கும் அத்தனை பேருடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.